ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதன் தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கு. ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பலன்களை ரிஷப ராசிக்கு என்ன பலங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபம் கால புருஷோத்தப்படி மேசத்துக்கு அடுத்த தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். எப்போ பார்த்தாலும் நல்ல வசதியாக வாழக்கூடிய அழகு நிறைந்த சிறப்பு வாய்ந்த ஒரு ராசிங்கிறது ரிஷப ராசி. சுக்கிரன் ஜல ஜல ஜலன்னு இருப்பாங்க. உயர்ந்த ஆடை ஆபரணங்கள், நல்ல வீடு வசதி, மனை, நல்ல அழகான மனைவி கணவன் அமையக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களே, ராசிக்கு ஏழாம் இடத்தில் கலத்திர பாவத்தில் விருச்சிக மனையில் உங்க ராசிநாதன் சுக்கிரன் இருக்கிறார். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலங்கள் மட்டும்தான். சுக்கிர பகவான் ஜனவரி பதினஞ்சுக்கு மேல் இடப்பெயர்ச்சியாகி ராசிக்கு எட்டாம் இடமான தனுசு ராசிக்கு போறார். அப்ப ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் ஒரு பலன்களும் ஜனவரிக்கு மேல ஒரு பலன்களும் மாறுபடும். ராசிநாதன் ஏழாம் இடத்துல இருக்கிறது. திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். கணவன் மனைவிக்குள் இல்லறங்கள் நல்லா இருக்கும். பெண்களுடைய நட்புகள் ஏற்படும். குதூகலமான வாழ்க்கை ஜனவரி மாசத்துல இருக்கிறது. பொன் பொருள் ஆபரண தங்கைகள், புதிய வீடு மனை வாகனங்கள், நல்ல வசதியான வீட்டுக்கு குடிபெயர்றது எல்லாமே இந்த ஜனவரி பதினஞ்சுக்குள்ள வச்சுக்கிடுங்க. ராசிநாதன் கலத்தர பாவத்தில் இருக்கிறனால நல்ல வசதியான வாழ்க்கை பெண்கள் மூலம் ஏற்படும். புதிய பெண்களுடைய நட்பு, அந்த நட்பு மூலம் பொருளாதார உதவிகள், நல்ல சுகமான வாழ்க்கை எல்லாமே ஜனவரி பதினஞ்சுக்குள்ள இருக்கிறது. அனுபவிச்சு கொள்ளுங்க ரிஷபராசி அன்பர்களே. ராசிக்கு எட்டாம் இடத்தில், ராசிக்கு எட்டாம் இடங்கிறது மறைவு ஸ்தானமான தனுசு ராசியில் சுபக்கிரக வீட்டில் சூரிய பகவான் இருக்கிறார், புதன் பகவான் இருக்கிறார், ராசிக்கு ஏழுக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் இருக்கிறார். மூன்று கிரகங்களும் எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறது. சூரியனை பொறுத்தவரைக்கும் சுகஸ்தான அதிபதி, சூரியனை பொறுத்தவரையும் சுகஸ்தான அதிபதி, சுகங்களுக்கு அதிபதியான வீடு மனை வாகனத்துக்கு அதிபதியான சூரிய பகவான் எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். கூடவே புதன் பகவான் இருக்கிறார். கூடவே ஏழுக்குடையவர், பனிரெண்டுக்கும் ஏழுக்குடையவர் செவ்வாய் பகவானும் மூன்று கிரகங்கள் எட்டாம் இடத்துல மறைந்திருக்கிறது. சூரிய பகவான் ஜனவரி பதினஞ்சுக்கு மேல் இடப்பெயர்ச்சியாகி ஒன்பதாம் இடமான பாக்கியமான மகர ராசிக்கு போறார்.
எட்டாம் இடம் மூன்று கிரகங்கள் மறைந்தாலும் தனுசு மனைங்கிறது சுபக்கிரக வீடு. சுபக்கிரக வீட்டில் இருக்கிற எந்த கிரகங்களும் சுப வலு பெற்று நல்ல விஷயங்கள் செய்யும் என்பது JOTHIDAத்தில் விதி. அப்போ மூன்று கிரகங்களும் இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு நன்மையே செய்யும். சூரிய பகவான் நாலாம் இடத்தில் அதிபதி, எட்டாம் இடத்தில் சுப வலு பெற்று நண்பர் வீட்டில், நட்பு வீடான தனுசு வீட்டில் இருக்கிறது. அரசாங்கத்தில் ஏற்படும் நன்மைகள் நல்லா இருக்கும். அரசாங்கத்தில் கான்ட்ராக்ட் எடுத்து பிஸ்னஸ் நடத்தக்கூடிய அரசியல்வாதிக்கு ஏற்ற காலமாக இருக்கும். புதிய அரசியலுடைய தொடர்புகள் இருக்கும். வேலைக்காக, அரசு வேலைக்காக பரீட்சை எழுதி காத்திருக்கிற ரிஷபராசி அன்பர்கள் அந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது. ஏன்னா நாளுக்குடையவர் சுகஸ்தானாதிபதி எட்டில் மறைந்தாலும் சுபர் வீட்டில் நட்பு வீட்டில் இருக்கிறனால சுப பலன்களை தருவார். நல்ல அரசாங்கத்து மூலம் நன்மை ஏற்படும். திடீர்னு அரசாங்கத்தில் பேங்க் லோன் போட்டிருப்பீங்க, இது நாள் வரைக்கும் காலதாமதமாகும். இப்போ திடீர்னு கூப்பிட்டு லோன் ரெடி ஆகிட்டு வாங்கிடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சூரியன் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் செய்ய காத்திருக்கிறார். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு இரண்டுக்கும் ஐந்துக்குடையவர். தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியம், குழந்தைகள் ஸ்தான அதிபதியான புதன் பகவான் எட்டாம் இடத்துல மறைந்தாலும் அவரும் குரு வீட்டில் சுப வீட்டில் இருக்கிறனால தனலாபங்கள் ஓரளவு வரும். பிஸ்னஸ் தொழில் மூலதனம் போட்டால் அதுக்கான மூலதனங்கள் உங்களுக்கு வரும். வியாபாரம் ஓரளவு உங்களுக்கு நல்லா இருக்கும். வேலை வாய்ப்பில் பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல இல்லறங்கள் ஒற்றுமையாக இருக்கும். திரைத்துறை, கலைத்துறை சம்பந்தப்பட்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்றமான காலமாக இந்த ஜனவரி மாதம் அமைகிறது. புதிய பட வாய்ப்புகளுக்கு நீங்கள் கையெழுத்திட்டு பூமி பூஜை, படபூஜை போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எந்த விஷயங்களும் உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய புதன் பகவான் இருக்கிறார். குழந்தைகள் மூலம் நல்லது நடக்கும். பெண் குழந்தைகள் பிறப்பதான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தாய்மாமன் உறவு, அத்தை உறவுலாம் உங்களுக்கு சீராக அவர்கள் மூலம் பொருளாதார முன்னேற்றங்கள், நல்ல குதூகலமான ஒத்துழைப்பு தரக்கூடிய அமைப்புகளை இந்த ஜனவரி மாதத்தில் புதன் பகவான் தருகிறார். ராசிக்கு ஏழுக்கும் பனிரெண்டுக்குடையவர் செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்தில் மறைந்தாலும் அவர் முழுமையான நட்பு கிரகமான குரு பகவான் வீட்டில் இருக்கிறனால சுபர் வீட்டில் இருக்கிற செவ்வாய் பகவான் மேலும் புனிதமடைந்து எட்டாம் இடத்துடைய பலன்களை செய்வார் செவ்வாய் பகவான். பூமி மூலம் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள், கணவன் மனைவிக்குள்ள பூமி உங்களுக்கு வந்து சேரும். நாள்பட்ட சகோதர சகோதர உறவுகள் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அல்ல எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ராசிக்கு பனிரெண்டு குடையவரும் ஏழு குடையவர் அவர் எட்டாம் இடத்துல மறைந்தாலும் ராசிக்கு பனிரெண்டுக்கும் ஏழுக்குடையவர் கலத்திர பாவத்தை அதிபதி வரையாதிபதி செவ்வாய் பகவான் பூமிக்காரகன், இரத்த உறவுகளுக்கு சொந்தக்காரர், இளைய சகோதரர்களுக்கு சொந்தக்காரர் எல்லாமே எட்டாம் இடத்துல மறைந்தாலும் நட்பு வீடான குருவின் வீட்டில் இருக்கிறனால செவ்வாய் தரும் பூமி யோகம் உங்களுக்கு அளவு கடந்து இருக்கிறது. புதிய பூமி மனைக்கு நீங்கள் அட்வான்ஸ் போட போறீங்க. நல்ல பெரிய வீடுகளுக்கு மாற்றங்கள் இருக்கும். எட்டாம் இட மாற்றங்கள் இருந்தால் இடமாற்றங்கள் இருக்க வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் கொடுப்பார். கலத்தரத்தில் இனிமே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள வேலை வாய்ப்புகளும் புதிய துணையாளுக்கு ஒரு பங்கு வந்து சேரும். மனைவிக்குள்ள பூர்வ புண்ணிய சொத்தில் உங்களுக்கு பங்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுவாக எட்டு பனிரெண்டு புனிதமடைந்தால் சுப வலு பெற்றால் திடீர் அதிர்ஷ்டமும் எதிர்பார்க்காத தனலாபங்களும் அந்த கிரகத்தின் வாயிலாக இந்த ஜனவரி மாசத்துல வர காத்திருக்கிறது. ராசிக்கு பத்தாம் இடத்தில் ஜீவன தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார். சனி பகவான் மூல திரிகோண கும்ப ராசியில் இருக்கிறார். உங்களுக்கு யோகாதிபதி. பொதுவாக ரிஷபம் துலாம் லக்கணங்களுக்கு ராசிக்கு சனி பகவான் யோகத்தை செய்யக்கூடிய முழுமையான யோகாதிபதி. பத்தாம் இடத்தில் கேந்திர ஸ்தானத்தில் ஏறி மூல திரிகோணத்தில் இருக்கிறது. அருமையிலும் அருமையான விஷயம். அவர் ஒன்பதுக்கும் பத்துக்குடையவர். பாக்கியாதிபதியும் வருகிறார். பத்தாம் இடமான ஜீவன தொழில் ஸ்தானம் தசம கேந்திரம் ஒரு பெருங்கேந்திரத்துக்காக அதிபதியாக இருக்கிறார். சனி தொழிலில் உங்களுக்கு போட்டிகள் பொறாமைகளை குறைப்பார். தொழிலில் ஏற்படும் மாற்றங்கள் புதிதாக இருக்கும். கடுமையாக உழைக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு சனி தரும் தொழில் ஏற்றங்கள் அடிமையாக இருக்கும். சனி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலான பொருளாதார வாய்ப்புகளும் எதிர்பார்க்காத தனலாபங்களும் கிடைக்கும். கீழ்நிலை பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவாங்க. யோகமான சனி பகவான் நல்ல யோகங்களை செய்வார். தொழில் வழியில யோகங்களை செய்வார். தொழிலுக்கு ஏற்றமான உதவி செய்கிறதுக்கு உங்களுடைய முதியவர்கள், வயது முதிர்ந்தவர்கள், அப்பா அவர்கள்லாம் பாக்கியம் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறனால அறிவுரை கூறுவாங்க. பொருளாதார நன்மைகள் செய்வாங்க. வயது முதிர்ந்தவருடைய அறிவுரைகளையும் ஆலோசனையில் ஏற்றுக்கொண்டு தொழிலை சிறப்பாக பண்ணுங்க. தொழில் விரிவாக்கம் செய்கிறதுக்கு மூலதனத்தை சனி பகவானே கொடுப்பார். அரசாங்க உத்தியோகம், தனியார் உத்தியோகத்தில் வேலை செய்கிற ரிஷபராசி என்பவர்களுக்கு யோகாதிபதி பத்தில் இருக்கிறனால கீழ்நிலை பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. அவர்கள் மூலம் உங்களுக்கு நல்ல பெயரும் புகழும் மரியாதை கிடைக்கும். தொழிலை விரிவாக்கம் செய்யறதுக்கான பேங்க் லோன் கிடைக்கும். ஒரு தொழிலுக்கு இரு தொழில் செய்ய போறீங்க. திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சனி ஆட்சி பெற்று பத்தாம் இடத்துல இருக்கிறனால புதிய வாய்ப்புகளும் இது நாள் வரைக்கும் வாய்ப்புகளே இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு பட வாய்ப்புகளும் நீங்கள் எடுத்த படங்கள் ஓஹோன்னு ஓடி அது மூலம் நல்ல யோகபகமான நல்ல பெரும் தொகை உங்களுக்கு கை வந்து சேரதுக்கான அந்த ஜனவரி மாத பலன்களாக அமைகிறது. ராகு கேதுடைய பெயர்ச்சி நடந்துவிட்டது. ராகு கேது வந்து இந்த ஒன்றரை வருஷ காலமாக மீன ராசியில் ராகு பகவானும் புதன் வீடான கன்னி ராசியில் கேது பகவானும் இருப்பாங்க. ராசிக்கு பதினோராம் இடம் இளைய மனைவியை குறிக்கிற இடம் என்று சொல்லலாம். பதினோராம் இடங்கிறது உபய ஜெயஸ்தானம். முழுமையான பாவக்கிரகங்கள் தனுசு வீட்டில் இருக்கிறது. சுபத்தன்மை வாய்ந்து கெடுபலன்களை குறைத்து அபரிதமான லாபங்களை தருவார். பதினோராம் இடத்தில் லாபத்தில் இருக்கிற ராகு பகவான் நினைத்ததை அடையக்கூடிய பெரும் தொகையை தருவார். கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு இருக்கிறது. அது ஜனவரி மாசத்துல இருந்தே ஆரம்பிக்கும். இது ஜனவரி மாத பலன்களை தான். ராகு போகக்காரனாக இருந்தாலும் எந்த வழியில் பணம் வருகிறது என்றை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு செல்வ செழிப்பான வாழ்க்கையை கொடுப்பார். அரசாங்க உத்தியோகம், தனியார் உத்தியோகம், தொழிலதிபராக இருந்தாலும் எல்லா விஷயத்திலும் அபரிதமான பொருளாதார வெற்றிகளை கொடுப்பார். இரண்டாம் திருமணத்துக்கு காத்திருக்கிற ரிஷபராசி என்பவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். நல்ல சுகமான வாழ்க்கை கிடைக்கும். வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வாழ்வுரிமை, பாஸ்போர்ட் கிடைக்கிறது. நல்ல செய்திகள் வரும். வெளிநாட்டில் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணக்கூடிய தொழில் அதிபர்களுக்கு ஏற்றமான காலமாக இருக்கும். தரகு கமிஷன் எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிற ரிஷபராசி என்பவர்களுக்கு எதிர்பார்க்காத நல்ல லாபங்களையும் மன நிறைவான பொருளாதார வளர்ச்சிகளையும் ராகு பகவான் கொடுப்பார். பதினோராம் இடத்தில் சுப வலு பெற்றிருக்கிற ராகு பகவான் எதை தொட்டாலும் லாபங்கள் லாபங்கள், வெற்றிகள் வெற்றிகள், வெற்றிகளை லட்சத்தில் கொடுக்க மாட்டார், கோடிகளை குவித்து கொடுக்கக்கூடிய நல்ல இடத்தில் இருக்கிற ராகு பகவான் ஜனவரி முதல் கொண்டு பொருளாதாரம் பெரிய பொருளாதார வெற்றிகளை ராகு பகவான் கொடுப்பார். எந்த துறையிலும் உங்களுக்கு வெற்றி வெற்றி. ராகு பதினோராம் இடத்தில் இருக்கிறது. அற்புதமான வெற்றிகளை தொடர்ந்து நான் ஒன்றரை வருஷ காலமாக தொடர்ந்து உங்களுக்கு அள்ளி கொடுக்க காத்திருக்கிறார். ரிஷபராசி அன்பர்களே, ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் எட்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர். ஒரு லாபஸ்தான அதிபதியும் குரு பகவான் தான். எட்டாம் இடமான அட்டமஸ்தானம் மறைவு ஸ்தானாதிபதியும் குரு பகவான் தான். ரிஷப ராசிக்கு பொறுத்த வரைக்கும் குரு பகவான் நல்லது செய்ய மாட்டார். பகை கிரகமாக இருந்தாலும் முழு சுபக்கிரகம். சுபக்கிரகமான குரு பகவான் பெரிய லெவலில் கெடுபலங்களை செய்ய மாட்டார். பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து சுப விரயங்களை தந்து கொண்டிருந்தார். அவர் வந்து மே மாதம் இடப்பெயர்ச்சி ஆகிறார். அப்போ ஜனவரி மாத பலங்களை பொறுத்த வரைக்கும் சுப விரயங்கள் இருக்கும். ஏதாவது வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏதாவது நீங்கள் பாஸ்போர்ட் முயற்சி எடுத்தீங்கன்னா கூடுதலாக செலவாகும்.
பதினோராம் இடத்து அதிபதி லாபங்களை தந்தாலும் சுப விரயங்கள் தரக்கு குரு பகவான் காத்திருக்கிறார். ஏதாவது வீடு மனை வாங்கி போடுங்க, சுப செலவுகள் பண்ணுங்க. குடும்பத்தில் குதூகலமான நிகழ்ச்சிகள் இருந்தாலும் திருமணம், குழந்தை திருமணம், குழந்தைகளுக்கு படிப்பு செலவு, புதிய வீடு வாங்கியிருக்கிறேன் இல்லை புதிய மனை வாங்கியிருக்கேன் வீடு கட்டலாமா அப்படிங்கிற வாய்ப்புகளை பனிரெண்டில் இருக்கிற குரு பகவான் அருமையாக உங்களுக்கு தர காத்திருக்கிறார். பனிரெண்டில் மறைந்தாலும் சுப வலு பெற்றிருக்கிறனால் சுபத்தன்மை வாய்ந்த குரு பகவான் பனிரெண்டில் இருக்கிற குரு பகவான் சுப விரயங்களை ஆக்குவார். ரிஷபராசி என்பர்களே, லாபங்கள் அதிகமாக இருந்தாலும் பதினோருக்கு அதிபதி அவர் பனிரெண்டாம் இடத்தில் இருந்து சுப வலு பெற்றிருக்கிறனால இடமாற்றங்கள் இருக்கும், தொழில் மாற்றங்கள் இருக்கும், உத்தியோக மாற்றங்கள் இருக்கும். இது மூலம் உங்களுக்கு மனதில் பிடித்த பொருளாதார உயர்வான விருப்பப்பட்ட இடமாற்றங்களாக இருக்கும். அது ஜனவரி மாதத்தில் அந்த வாய்ப்புகள் கிடைச்சுன்னா அதை சரியாக பயன்படுத்திக்கிடுங்க. எல்லாமே சுப விரயமாக மாற்றிக்கிடுங்க. குரு பகவான் முழு சுபக்கிரகம். லாபங்களை தந்தாலும் வீடுமனை வாகனம், தொழிலுக்கு முதலீடு போடுறது, குழந்தைகளுக்கு திருமண வாய்ப்புகள், குழந்தைகளுக்கு கல்வி செலவுகள், இதெல்லாமே சுப விரயம். இந்த மாதிரி சுப விரயத்தில் இருக்கிற குரு பகவான் சுப விரயங்களை தர காத்திருக்கிறார். அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைச்சதுன்னா அது எல்லாமே சரியாக பயன்படுத்திக்கிடுங்க. ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். கேது ஞானம், அறிவு, பற்றற்ற வாழ்க்கை, இறைவன் மூலம் ஆன்மீகத்தை புகுத்தக்கூடிய ஆன்மீகவாதிங்கிறது கேது பகவான். நல்ல அறிவை கொடுப்பார். புதன் வீட்டில் இருக்கிறார். கல்வி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிற ரிஷபராசி என்பவர்களுக்கு கூடுதலான அறிவு கிடைக்கும். அறிவை மூளை கொண்டு, மூலதனத்தை கொண்டு, அறிவுடைய மூலதனம் திறமை கொண்டு வாழ்க்கையில் எப்படி முன்னேறலாம், பொருள் எப்படி சேர்க்கலாம், பொருளை எப்படி காப்பாற்றலாம், பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கலாம் என்பதை சொல்லாமல் சொல்லுவார் ஞானக்காரகன கேது பகவான். ஐந்தாம் இடத்தில் இருந்தாலும் பூர்வ புண்ணியத்தில் இருந்தாலும் சுபர் வீட்டில் இருக்கிறனால புதன் பகவான் மாதிரி செயல்படுவார். அறிவில் கூடுதலாக நாட்டங்கள் இருக்கும். கம்ப்யூட்டர் துறையில் உங்களுடைய கண்டுபிடிப்பு, புதிய அறிவை புகுத்தி ஒரு நல்ல ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு வெட்டி கொடி நாட்டுவீர்கள். சித்த மருத்துவம், பாரம்பரிய மருத்துவம், கை மருத்துவம் சம்பந்தப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் இருந்தாங்கன்னா அவர்களுக்கு ஏற்றமான காலமாக இருக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய அறிவு, உங்களுடைய அறிவும் ஆன்மீகமும் நீங்கள் யார் என்று இந்த உலகத்துக்கு தெரியக்கூடிய வாய்ப்புகளை கேது பகவான் கொடுப்பார். குழந்தைகள் அறிவுள்ள குழந்தைகளாக இருக்கும். குழந்தையின் மூலம் புகழ், பெருமை, நல்ல மதிப்பு, மரியாதை சுபர் வீட்டில் இருக்கிறனால பெரிய லெவலில் உங்களுக்கு கெடுவலங்களை செய்ய மாட்டார். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.